முன்பதாக எனக்கு தெரிந்த ஒரு சகோதரனுடைய கடைக்கு நான் போனேன். அங்கே போய்கிட்டு இருக்கும்போது, அண்ணா என்னென்ன பொருள் எனக்கு வேணும்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் என்னுடைய லிஸ்ட்டை கொடுத்துட்டு அவரோடு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், பிரதர் உங்கள் கூட ஒரு சகோதரர் வருவார் தானே? ஆமாம். அந்த சகோதரரை பார்த்து கேட்டேன், ஏன் நீங்கள் அன்னைக்கு மீட்டிங் வரல, எதுக்காக வரல, உங்களை நான் பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த சகோதரன் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரா, என்ன பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சாராம். அப்போது அவர் சொன்னார், நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஊழியம் செய்றீங்கன்னு எனக்கு தெரியுது பிரதர், அவர் உங்களை பயங்கரமாக திட்டுற பார்த்தா எனக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணீரோடு என்னை பார்த்து பேசினார். நான் சிரிச்சுக்கிட்டே, அது ஒன்றும் இல்லைண்ணே, பழுக்கிற மரத்தில் நிறைய கல்லறி படத்தானே செய்யும், ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் சிரிச்சுக்கிட்டே அப்படியே அந்த இடத்த விட்டு நழுவுறேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் சிரிக்கிறீங்க, ஆனால் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும் பிரதர் அப்படின்னு அவர் சிம்பிளாக சொல்லிட்டாரு. உண்மைதாங்க. நான் நேராக வீட்டுக்கு போனேன். ஏன்ப்பா இந்த